மார்க்கம்ங்கிற விஷயத்துல அதிகமான பேர் வழிகெடுக்கப்படுவதற்கு இதுதான் காரணமா இருக்குது. நிறைய விஷயங்கள் நம்ம குர்ஆன்ல இருக்குன்னு சொல்றோம், ஹதீஸ்ல இருக்குன்னு சொல்றோம், நீங்க செய்யற காரியம் அல்லாஹ்வுக்கு மாத்தம்னு சொல்றோம், அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு மாத்தம்னு சொல்றோம். ஆனால் விட மாட்டேங்கிறாங்க. ஏன் விட மாட்டேங்கிறாங்க? இப்ப நம்ம நாட்டுல மதுஹப் இருக்கா? சாபி மதுஹபுங்கிறாங்க, ஹனபி மதுஹபுங்கிறாங்க, மாலிகி மதுஹபுங்கிறாங்க, ஹம்பலி மதுஹபுங்கிறாங்க. அதை நியாயப்படுத்தி கொண்டிருக்கிறாங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் போனீங்கன்னா தரிக்காங்கிறாங்க, சாதுலியாங்கிறாங்க, காதிரியாங்கிறாங்க, அதை நியாயப்படுத்துறாங்க இன்னொரு பக்கம். இன்னொரு பக்கம் போனீங்கன்னு சொன்னா அவங்க தர்காங்கிறாங்க, தாயத்துங்கிறாங்க, தட்டுங்கிறாங்க, பாத்தியாங்கிறாங்க, கத்தம்ங்கிறாங்க. இப்படியான சடங்குகள் சம்பிரதாயங்கள்ல எல்லாம் மூழ்கி கிடக்கிறார்கள். இதையெல்லாம் போய் நம்ம சொன்னா இது குர்ஆன்ல இப்படி இல்ல, நபிகள் நாயகம் இப்படி சொல்லல. என்ன பதில் சொல்றாங்க தெரியுமா? இது என்ன நீங்க நேத்து வந்து சொல்றீங்க, எங்க அப்பம் பாட்டம் காலத்துல நடக்கிற விஷயமா செய்யுது, எத்தனை வருஷமா நடக்குது தெரியுமா? எங்க அத்தா செஞ்சு, எங்க தாத்தா செஞ்சு, தாத்தாவுக்கு தாத்தா செஞ்சு. அப்ப முன்னோர்கள் மீது ஒரு பழியை சுமத்தி அவர்கள் வழியில உங்களை கொண்டு செல்வது யாருடைய வேலை? இப்லீசுடைய வேலை. சைத்தானுடைய ஊசலாட்டம் எப்படி வரும் என்று கேட்டால், சத்தியத்தையும் அசத்தியத்தையும் தீர்மானிப்பதற்கு குர்ஆனையும் ஹதீஸையும் ஆதாரமாக கொள்ள வேண்டிய உங்களை எப்படி புரட்டிடுவான்? உங்க முன்னோர்கள் மீது பக்தி ஏற்படுத்தி, உங்க முன்னோர்கள் மீது மரியாதை ஏற்படுத்தி, அவங்களெல்லாம் இதை செஞ்சாங்களா இல்லையா? இந்த தர்கா நேத்தா கட்டணும், முன்னூறு வருஷமா இந்த தர்கா இருக்குது அப்படிங்கிறான். இந்த மதுகபு போன வாரமா வந்துச்சு, ஐநூறு வருஷமா எங்கள்கிட்ட இருக்கிற இந்த மதுகபு அப்படிங்கிறான். இந்த தாயத்தை என்ன நேத்தா கண்டுபிடிச்சோம், இது இருநூத்தி ஐம்பது வருஷமா இருக்குது அப்படிங்கிறான். இந்த மௌலுது என்ன போன மாசமா கண்டுபிடிச்சோம், இது ஒரு இருநூத்தி ஐம்பது வருஷமா இருக்குது அப்படிங்கிறான். அப்ப இவன் செய்யக்கூடிய காரியங்களுக்கெல்லாம் யாரை கொண்டு பழி சுமத்துறான்? முன்னோர்கள் மீது பழிய சுமத்தி நம்ம தப்பிச்சுக்கிறலாம். இப்படி பழி இவன் சுமத்தல, சைத்தான் அவனை எப்படி கெடுக்கிறான், சைத்தானுடைய ஊசலாட்டத்தில் இந்த வாதத்தை எடுத்து வைக்கிறான் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்றான். எப்படி சொல்றான்? ஒய்தா கீழலகும், இவர்களுக்கு சொல்லப்படுமையானால், இத்தபியூமா அன்சலல்லாஹ், அல்லாஹ் அருளியதை நோக்கி நீங்கள் வாருங்கள், பின்பற்றுங்கள் என்று சொல்லப்பட்டால், பல் நத்தபியூமா வஜதுனா அலைஹி ஆபானா, எங்கள் முன்னோர்களை எதிலே நாங்கள் கண்டோமோ அதைத்தான் பின்பற்றுவோம் என்று சொல்கிறார்கள். அவ்வளவுக்கான சைத்தான் எதுவும் இலா அதாபி சயீர், நரக வேதனைக்கு சைத்தான்கள் இவர்களை கூப்பிட்டாலும் அதையும் பின்பற்ற போகிறார்களா? அல்லாஹ் கேட்கிறான். அடே, குர்ஆனை பின்பற்றான் நாங்கள் சொன்னா, ரசூலுல்லாஹ்வை பின்பற்றுறா என்று சொன்னால் அதுக்கு இவன் என்ன பதில் சொல்றான்? எங்க அப்பம்பாட்டனை நாங்கள் பின்பற்றுவோம், எங்க அப்பம்பாட்டன்கள் எதை செய்தார்களோ அதைத்தான் நாங்கள் செய்வோம். இதை தவிர வேற என்ன ஆதாரம் இருக்கு சொல்லுங்க பார்ப்போம். இந்த தாயத்துக்கு, இந்த தட்டுக்கு, இந்த கபருக்கு, இந்த சமாதிக்கு, இங்க இருக்கிற மூணாம் பாத்தியாக்கு, மேராஜ் நோம்புக்கு, பராத் இரவுக்கு என்னென்ன எல்லாம் நீங்கள் செய்து கொண்டிருக்கிற மார்க்கம்னு இதற்கெல்லாம் என்ன ஆதாரம் வைத்திருக்கிறீர்கள்?
அப்பம் பாட்டங்கிறத தவிர வேற ஆதாரம் கிடையாது. முன்னோர்கள் என்ற ஒரு பழியை தவிர வேறு எந்த விதமான முகாந்திரமும் உங்களிடத்தில் கிடையாது. ஆனால் அதை நியாயப்படுத்துறது யார் வேலை? சைத்தானுடைய வேலை. முஸ்லிம்கள் எப்போதுமே விழிப்பா இருக்கணும். எங்க அப்பன் செஞ்சாலும் குர்ஆன்ல இருந்தா தான் நான் ஏத்துக்கிறேன், எங்க அம்மா செஞ்சாலும் குர்ஆன்ல இருந்தா தான் ஏத்துக்கிறேன், எங்க அப்பன் செஞ்சாலும் அல்லாஹ்வுடைய ரசூலும் சொன்னா தான் நான் ஏத்துக்கிறேன், எங்க அம்மா செஞ்சாலும் அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னாங்களான்னு நான் பார்ப்பேன். சொன்னதை செஞ்சா ஏத்துக்கிறேன், அல்லாஹ் ரசூலும் சொல்லாத செய்தால் நான் தூக்கி எறிவேன். இப்படி எவன் இருக்கிறானோ அவன் சைத்தானை வென்று விட்டான், சைத்தானுடைய ஊசலாட்டத்திலிருந்து அவன் தப்பித்து விட்டான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.